என் வாழ்க்கையில ஒரு குறை இருக்கு, அந்த குறைய நான் மறைக்கிறதுக்காக, மூடி போட்டு மறைக்கிறதுக்காக என்ன செஞ்சிருவேன்? மற்றவர்களை குறை சொல்லிடுவேன். ஏன்? அவங்க திரும்ப என்ன பண்ணிடக்கூடாது, என்ன பாயிண்ட் அவுட் பண்ணிடக்கூடாது. உன் வாழ்க்கையில இந்த குறை இருக்குன்னு அவங்க என்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நான் அவங்கள்ட்ட உன்னை சொல்லிட்டா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, தன்னை பாதுகாக்கிறதுக்கு அவங்க வழி பார்ப்பாங்க. என்ன பண்ண மாட்டாங்க, என் வாழ்க்கையை அவங்க நோண்ட மாட்டாங்க. இன்னொருத்தர் ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே என்ன செய்யறோம், சாடிடுறோம். இதுதான் சாக்கு, அவனை பிடிச்சி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல இருக்கிற பெரிய மாய்மாலம் இதுதான். ஆவிக்குரியவர்கள் என்று தங்களை சொல்லிக்கொண்டு மற்றவர்களை குறை கூறி கண்ணாமின்னான்னு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி மகா மட்டமான வார்த்தைகளை இன்னொருத்தரை குறித்து பேசுகிற ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து switch off and get out of that place. இன்றைக்கு நாம் வார்த்தைக்குள்ளாக கடந்து போக போகிறோம். மரணத்துக்கு ஏதுவான பாவம் இத்தனை வாரம் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனா ஆண்டவர் அருமையா நமக்கு பல பாடங்களை இதன் வழியாய் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் கற்றுக்கொண்டு இருக்கிறீங்க? எத்தனை பேர் சொல்றீங்க I have learned something through this series? ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம கற்றுக்கொள்கிறோம் என்றால் அது நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிற ஒன்றாய் இருக்கிறது. நான் கேட்கிறது என் வாழ்க்கையை மாற்றாது, நான் கற்றுக்கொள்கிற ஒன்று என் வாழ்க்கையை நிச்சயமாய் மாற்றும், என் வாழ்க்கையை கட்டும். ஸோ இந்த நாள்ல நம்ம அந்த மாய்மாலம் மரணத்துக்கு ஏதுவான பாவம் என்று ஆரம்பித்த அந்த சப்ஜெக்டினுடைய இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். கவலைப்படாதீங்க, இன்னைக்கோட முடிஞ்சிருச்சு. மாய்மாலத்துல என்னென்ன சொன்னேன்? முதலாவது தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்வது, ஆனால் அதை நம்புவதில்லை, அதை விசுவாசிக்காமலும் அதன்படி நடக்காமலும் இருந்தால் அது மாய்மாலம். அடுத்தது சொன்னேன், தொடாத, புசிக்காத, திருமணம் செய்யாத அப்படின்னு சொல்ற நிறைய மாய்மால காரியங்கள் நிறைய பேர்கிட்ட இருக்கும். உங்கள்கிட்ட மேபி இல்லாமல் இருக்கலாம். பட் அநேகர் இந்த மாதிரி டீச்சிங்ஸோட கூட கடைசி காலத்துல வருவாங்க. அது மாய்மாலமானது என்பதை வேதம் நமக்கு ரொம்ப தெளிவாக கற்றுக் கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற 4 காரியங்கள். முதலாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, மத்தேயு 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து கூறுகிற ஒரு காரியம். Matthew chapter 7 verse 5. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிக்கலாம்.
மாயக்காரனே, முன்பு உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பாய்.
ஓகே, இது என்ன அர்த்தம்? உன் சகோதரன் கண்ணுல இருக்கிற துரும்பை எடுத்து போடுறதுக்கு முன்னாடி உன் கண்ணுல இருக்கிற பலகையை எடுத்து போடு. துரும்புனா என்ன? சின்ன ஒரு பிட்டு. ஆனா உன் கண்ணில் என்ன இருக்கு? உத்தரம் அப்படின்னு சொன்னா பெரிய பலகையே உன் கண்ணுக்குள்ள இருக்குப்பா. அதை முதல்ல எடுத்து போட்டு அதுக்கப்புறம் சகோதரனுடைய கண்ணில் இருக்கிறத எடுத்து போடுறதுக்கு பார் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, it is criticising, condemning others instead of looking at our own faults. மற்றவர்களுக்கிட்ட இருக்கிற குறைவுகளை, குற்றங்களை நான் பாயிண்ட் அவுட் பண்றேன், ஆனா என்கிட்டயே ஃபால்ட் இருக்குன்றது எனக்கு நான் என்ன செய்யறதில்ல, ஆராய்ந்து பார்ப்பது இல்லை என்றால் அதுதான் மாய்மாலம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இது நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்மளை சிக்க வைக்கிற ஒரு காரியம் இல்லையா? டக்குன்னு ஒருத்தரை பத்தி கேள்விப்படுறோம், ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க, அவங்கள பற்றி கேள்விப்படுறோம், உடனே என்ன பண்றோம்? உடனே அவங்க செஞ்சது தப்பு அப்படின்னு நம்ம அவங்கள என்ன பண்ணிடுறோம்? கண்டம் பண்றோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நிறைய நேரத்தில் கிரிட்டிசிசம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கனாலே, என் வாழ்க்கையில ஒரு குறை இருக்கு, அந்த குறைய நான் மறைக்கிறதுக்காக, மூடி போட்டு மறைக்கிறதுக்காக என்ன செஞ்சிருவேன்? மற்றவர்களை குறை சொல்லிடுவேன். ஏன்? அவங்க திரும்ப என்ன பண்ணிடக்கூடாது, என்ன பாயிண்ட் அவுட் பண்ணிடக்கூடாது. உன் வாழ்க்கையில இந்த குறை இருக்குன்னு அவங்க என்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நான் அவங்கள்ட்ட ஒன்றை சொல்லிட்டா அவங்க என்ன செஞ்சிருவாங்க? தன்னை பாதுகாக்கிறதுக்கு அவங்க வழி பார்ப்பாங்க. என்ன பண்ண மாட்டாங்க? என் வாழ்க்கையை அவங்க நோண்ட மாட்டாங்க. விளங்குதா? அநேக நேரத்துல இப்படிப்பட்ட மாய்மாலத்தின் ஆவியை உடையவர்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையில ஏதோ ஒன்றை மறைக்கிறதற்கு அவசியம் இருக்கிறபடியினால் தான் மற்றவர்களை என்ன செய்வாங்க? குற்றப்படுத்துவாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து அதை இங்க காட்டுறாரு. அவர் என்ன சொல்றாரு? உன் வாழ்க்கையில சில தவறுகள் மற்றவர்கள் வாழ்க்கையில இருக்கிற தவறை விட பெரிதா இருக்கலாம். முதலாவது நீ மற்றவர்களை சொல்லும் முன்னே உன்னை நீ ஆராய்ந்து பார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதற்கு இன்னொரு நல்ல காரணத்தை பவுல் கொடுக்கிறார். ஏன் அப்படி நான் ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், Galatians chapter 6 verse 1.
சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள்.
ம் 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 ஆ ம் ம்
நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு.
ஓகே, நல்லா கவனிங்க. வசனம் என்ன இங்க பவுல் ரெண்டு முக்கியமான காரியத்தை சொல்றாரு. அதுல முதல் காரியம் என்னன்னா, நீங்கள் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணினால். எத்தனை பேர் இங்க உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணுகிறீர்கள்? ஐயோ, பாதி சபை கையை தூக்கலையா? அப்ப நீங்களாம் ஆவிக்குரியவங்க இல்லையா? நீங்க மாம்சத்துக்குரியவர்களா? நீங்களாம்? எல்லாருமே நம்ம யாரு? ஆவிக்குரியவர்கள் தான் இல்லையா? நம்ம ஆவிக்குரியவர்களாய் இருந்தால் என்ன பிரச்சனைனா, இன்னொருத்தர் ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே என்ன செய்யறோம்? சாடிடுறோம். இதுதான் சாக்கு, அவனை பிடிச்சி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல இருக்கிற பெரிய மாய்மாலம் இதுதான்.
என்ன செய்றோம்? ஆவிக்குரியவர்களாக நம்மை காண்பித்துக் கொள்ளும்படியாக மற்றவனை கீழே தள்ளி மிதித்து அவனை குறை கூறுவது நம்முடைய பழக்கமாய் போய்விட்டது. தயவு செய்து நான் ஒரு காரியத்தை சொல்றேன், நான் பேர் எடுக்க மாட்டேன், அதனால நான் பேர் சொல்லலை. ஆனா கடந்த வாரத்துல நான் பார்த்த ஒன்று, நம்ம அருமையான சகோதரன் ஜான் ஜபராஜை வந்து போட்டு கிளி கிளின்னு ஒருத்தர் கிழிக்கிறார். அவர் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு நம்ம யாருக்கும் தெரியாது. So let us not pass judgment. Okay, காரியத்தை குறித்து எதையும் முன்பதாக தீர்ப்பு சொல்ல வேணாம். ஆனால் ஏன் சபையை நான் வார்ன் பண்ணணும், ஆவிக்குரியவர்கள் என்று தங்களை சொல்லிக்கொண்டு மற்றவர்களை குறை கூறி கண்ணாமின்னான்னு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி மகா மட்டமான வார்த்தைகளை இன்னொருத்தரை குறித்து பேசுகிற ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து switch off and get out of that place. Okay, நான் சொல்றது விளங்குதா சபையே? நான் சொல்றது விளங்குதா? இன்னொரு ஊழியக்காரனை, இன்னொரு ஊழியக்காரிய, இன்னொரு மனுஷனை, இன்னொரு மனுஷிய தரக்குறைவாய் பேசி தவறான வார்த்தைகளை பேசும் எந்த பாஸ்டரா இருக்கட்டும், எந்த இவாஞ்சலிஸ்டா இருக்கட்டும், எந்த ஊழியக்காரரா இருக்கட்டும், அப்படிப்பட்டவர்களுடைய பேச்சை உங்க காதுகள்ல கேட்காதீங்க ப்ளீஸ். கேட்காம இருப்பது மட்டுமல்ல, உங்க வாயினால பேசாதீங்க. விளங்குதா உங்களுக்கு? ஏன் வசனம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் இருந்தால் அப்படி தரக்குறைவான வார்த்தைகளை பேசி இன்னொருத்தரை திட்டுவதற்கும் பேசுவதற்கும் உங்களை தேவன் அழைக்கவில்லை. என்ன பண்ணணும்? சாந்தத்தோட அவங்க சீர்பொருந்த பண்ணும் பொருட்டு உங்களால ஏதாச்சும் செய்ய முடிஞ்சா செய்யுங்க. முடிஞ்சா முழங்கால் போட்டு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுங்க. Don't talk. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்ற காரியம்? புரியுதா? ஏன்னா ஆவியானவர் சொல்றது இதுதான், நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் இருந்தீர்களானால். அப்ப அப்படி இல்லாதவர்கள் என்ன செய்வீங்க? மற்றவனை கண்டம் பண்ணுவீங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுவீங்க, உள்ள விட்டு தாறுமாறா பேசுவீங்க. பேசுங்க, நீங்க ஆவிக்குரியவர்கள் அல்ல. சபையே அப்படிப்பட்டவர்களுடைய பேச்சை தயவு செய்து காது கொடுத்து கேட்காதீர்கள். ஏன்னா வசனம் என்ன சொல்லுகிறது? நான் சொல்லலைங்க, நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசலை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. I am speaking what my Bible tells me is right. என் வேதம் சொல்லுகிறது, நீ ஆவிக்குரியவனாயிருந்தால், நீ ஆவிக்குரியவளாயிருந்தால் இன்னொருவர் சீர் பொருந்த பண்ணும் பொருட்டு சாந்தத்தோட அவங்களுக்காக ஏதாச்சும் ஒன்று செய்ய முடிஞ்சா செய். அவங்கள என்ன பண்ணாத, அடிச்சு நொறுக்கி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசி எதுக்கு? அடுத்ததாக மத்தேயு 6ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். Matthew chapter 6 verses 1 and 2.
மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ம் ஆ
செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை.
ஆ
ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உமக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே.
ஆ ஆ ஆ ம்
அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம் ஓகே, இப்போ ஆண்டவர் சொல்றாரு, தேவனால் வரும் மகிமையை விட, புகழ்ச்சியை விட மனுஷனிடத்தில் வரும் புகழ்ச்சியை விரும்புகிறவர்கள். எதுல? நான் தானம் தர்மம் பண்றேன், என் தானம் தர்மம் என்ன செய்யணும்? எனக்கு ஒரு பெரிய பேர் புகழை பெற்று தரணும். கொர்நேலியுவை குறித்து நம்ம வாசிக்கும் போது ரொம்ப அழகா சொல்லுது, கொர்நேலியுவினுடைய தான தர்மங்கள் எங்க போய் எட்டிச்சான்? தேவனுக்கு முன்பதாக அவருடைய சமூகத்துல போய் எட்டிச்சான். இதனால மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஏன்னா இதுக்கு நான் பின்னாடி வரேன். ஏன்னா தான தர்மங்கள் அப்படின்றது வந்து வேதத்தை பொறுத்த வரைக்கும் it is not optional. என்ன அர்த்தம்? நீங்களும் நானும் நினைச்சா, எனக்கு பிரியமா இருந்தா, எனக்கு வசதி பட்டா நான் தானம் தர்மம் செய்வேன். இல்லைன்னா ஆண்டவருக்கு கொடுக்கறதே பெரிய கஷ்டங்க. அவருக்கு கொடுத்து தீக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுது. எதுக்கு தான தர்மம் அப்படின்னு யோசிக்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வேதத்துல ரொம்ப தெளிவா இந்த ரெண்டு காரியங்களையும் தேவன் தனிப்படுத்தி வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிறார். இப்போ நிறைய பேருக்கு கர்த்தருக்கு கொடுப்பதுல ஒரு டவுட் என்னன்னா, உபாகமம் 26ல என்ன சொல்லியிருக்குது? 3ஆம் வருஷத்தின் தசம பாகத்தை எடுத்து நீ உன் பட்டணத்தில் இருக்கிற லேவியனுக்கும் விதவைக்கும் ஏழைக்கும் பரதேசிக்கும் திக்கற்றவனுக்கும் அனாதைக்கும் நீ வந்து என்ன செய்ய, பகிர்ந்து கொடுத்துரு. அது மோசேனுடைய நியாயப்பிரமாணத்தின் கீழ் இருந்த கட்டளை. அது எப்படின்னா, 2 வருஷம் தேவன் ஏற்படுத்தின ஆலயம் இருக்கிற ஸ்தலத்திற்கு அதை கொண்டு போகணும், அங்க கொடுக்கணும். 3வது வருஷத்துல அவன் அங்க போகாம தாம் பட்டணத்திலேயே, பட்டண வாசல்லையே இருக்கிற லேவியன், விதவை, அனாதை, கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாருக்கும் என்ன செஞ்சிடணும், பங்கிட்டு கொடுத்துடணும். அது மோசேனுடைய நியாயப்பிரமாணம். ஆனா நீங்களும் நானும் எந்த பிரமாணத்தின்படி தசம பாகம் கொடுக்கிறோம்? மோசேயின் நியாயப்பிரமாணம் படியா? இல்ல. எந்த பிரமாணத்தின்படி? ஆபிரகாம் மெல்கிசேதேக்குக்கு கொடுத்த முறைமையின்படிதான் நீங்களும் நானும் தசம பாகம் கொடுக்கிறோம். யாருக்கு கொடுக்கிறோம்? நம்ம சபையில கொண்டாந்து கொடுத்தாலும் சபைக்கு நம்ம கொடுக்கல, பாஸ்டருக்கு கொடுக்கல. யாருக்கு கொடுக்கிறோம்? எனக்காக தன் ரத்தத்தையும் தன் ஜீவனையும் மரணத்தில் ஊற்றி என்னை மீட்டெடுத்த என் மெல்கிசேதேக்காகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நான் என்ன செய்றேன்? தசம பாகத்தை நான் கொடுக்குறேன். வழங்குதா உங்களுக்கு? ஓகே, ஆண்டவர் தெளிவா சொல்றது இதுதான். நீ எங்க, where you have your communion, where you have your fellowship, அங்க தசம பாகங்களை கொண்டு வந்து கொடு. இன்னைக்கு நான் சொல்றேன், நாங்களும் இந்த சபையில தசம பாகங்களை கொடுக்கத்தான் செய்றோம். விளங்குதா? We have our tithes, we give our tithes. ஏன்? நாங்க தானே பாஸ்டர்ஸ், நாங்க கொடுக்க தேவையில்லையே. ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நாங்க தசம பாகம் கொடுக்கறதுக்கு காரணம், நாங்க எங்களுக்கு கொடுக்கல, நாங்க மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி எங்களுக்கு ஆசாரியனா இருக்கிற கர்த்தருக்கு நாங்க என்ன செய்றோம்? கொடுக்கிறோம். கொடுத்தால் என்ன நடக்கும்? வாசிங்க, மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள்.
ம் ம்
அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ம் ஓகே, இங்க ரொம்ப தெளிவா ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. தசம பாகத்தை பிரிச்சு ஏழைக்கு, விதவைக்கு, லேவியனுக்கு, ஆசாரியனுக்கு பிரிச்சு கொடுன்னு சொல்லியிருக்கா? சொல்லல. என்ன சொல்லியிருக்கு? தசம பாகங்களை எல்லாம் கர்த்தருடைய பண்டகசாலைக்குள்ள, ஆலயத்துக்குள்ள கொண்டாந்துரு, ஆகாரம் உண்டாயிருக்கும்படி. அதாவது அந்த ஆகாரம் அப்படின்னு சொல்லும்போது the spiritual food. அதே போல அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபுட்டை உங்களுக்கு கொடுக்குறவங்கள நீங்கள் வந்து தாங்கணுன்றதுக்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபுட்டை என்ன பண்ணணும்? நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். உலகமெங்கும் சுவிசேஷம் என்ன செய்யணும்? அறிவிக்கப்படணும். அதுதான் ஒவ்வொரு சர்ச்சினுடைய பிரதான நோக்கமாய் இருக்க வேண்டும். ஸோ சுவிசேஷத்தை, கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து செல்வதற்கு அது பயன்படுத்தப்படணும். ரைட்? ஆசாரியனை போஷிக்கணும், கர்த்தருடைய வார்த்தையை எடுத்துக்கொண்டு போவதற்கு அது பயன்படுத்தப்படணும். ஸோ அதை அங்கே கொண்டு வாங்கன்றார். ஓகே, நம்ம கர்த்தருக்கு கொடுத்தோம்னா என்ன நடக்கும்? என்ன செய்வாராம்? வானத்தின் பலகணிகளை திறந்து. எத்தனை பேர் என் கூட இருக்கிறீங்க? ஐயோ, தசமபாகத்தை பத்தி பேசுறாங்க இவங்க, நம்ம காசெல்லாம் கேட்குறாங்க. நான் பல முறை சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, நீங்க ஒரு பைசா கூட இந்த சர்ச்சுக்கு கொடுக்கலனாலும் கர்த்தர் போஷிப்பார். கர்த்தர் போஷிக்கிற தேவனா இருக்கிறார். உங்களை நம்பி நாங்கள் ஊழியத்துக்கு வரல, கர்த்தரை நம்பி வந்திருக்கோம். தயவுசெய்து யாரும் கோச்சிக்காதீங்க, நான் சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க. ஆனா இது வந்து பல இடத்துக்கு போகுது, அந்த பலர் கேட்டு உணர்வடையணும். ஏன்னா இந்த காலத்துல தசம பாகம் காணிக்கையை பத்தி வச்சு பாஸ்டர்ஸை வந்து போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. நம்மளை பத்தி பேசுறதுக்கு வேற ஒன்றும் கிடைக்காது. அதனால என்ன பண்ணிடுவான், உடனே தசம பாகத்துல காணிக்கையில வாழ்றாங்க அப்படின்னே ஆரம்பிப்பாங்க.
என்ன பேசினாலும் பரவாயில்ல, நீங்க ஆசீர்வதிக்கப்படணும்னா நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க. மனுஷர் சொல்றது கேட்கறது முக்கியமா, கர்த்தருடைய வார்த்தை சொல்றது முக்கியமா அப்படின்றத நீங்க தீர்மானிச்சுக்கோங்க. ரைட்? நீங்கள் கர்த்தருக்கு உங்கள் முழு தசம பாகத்தை பிரிக்காதீங்க. ஏன்னா இது ரெண்டும் தனித்தனியானது. நான் உங்களுக்கு காட்டுறேன். I show you from the Bible. கர்த்தருக்கு கொடுக்கறத முழுமையா கொடுத்துருங்க. ஏன்? அவர் என்ன செய்வாரு? வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டுமாய் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுவார். ரைட்? Okay, right. அடுத்ததாக இன்னொரு விதமான மாய்மாலம் எப்படின்னா, இப்ப நான் சொன்னேன் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுல மனுஷருடைய பாராட்டை விரும்பி செய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்னொரு காரியம், இதே போல மனுஷருடைய பாராட்டை இன்னொரு விதத்துல விரும்புறோம். என்ன விதத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெபம் பண்ணுவதுல என்னை பார்க்கிறவங்க என்னை ரொம்ப பாராட்டணும். இவங்கள போல ஜெபிக்க முடியாது, ஐயோ வானத்தை வில்லா வளைச்சு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே, நம்மளால எப்படி ஜெபிக்க முடியலையே அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஜெபங்களை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்கிறது. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். Matthew chapter 6 verses 5 and 6.
அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம்.
ஆ ஆ
மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள்.
ஆ
அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
ஆ ஆ ஆ ஆ.
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார்.
ஹல்லேலூயா. என்ன சொல்லுது? நீங்க ஜெபம் பண்ணும்போது எங்க போய் ஜெபம் பண்ணக்கூடாதா? ஜெப ஆலயங்களிலும், அப்படிதானே சொல்லுது, வீதிகளிலும் சந்திகளிலும்.
வீதிகளின்
இதுல ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா? போட்டிருக்கிறதே என்ன? ஜெப ஆலயம். ஓகே, ஜெப ஆலயம்னு போட்டிருந்தா ஆலயத்துக்கு வர்றதுக்கு காரணமே என்ன? ஜெபிக்கிறதுக்கு தான். ரைட்? பவுல் தீமோத்தேயுக்கு கடிதம் எழுதும்போது என்ன சொல்றாரு? நான் உனக்கு சொல்லுகிற பிரதானமான புத்தி என்னவென்றால் என்ன செய்யணும்? எல்லா மனுஷருக்காகவும், முக்கியமா அதிகாரத்தில் உள்ள யாவருக்காகவும் நீங்கள் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஏறெடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்றார். சொல்றாரா இல்லையா? சொன்னார். கரெக்டா? என்ன சொல்றாரு? The primary duty, the primary ministry of a church is to pray. யாருக்காக ஜெபிக்கணும்? அதிகாரத்தில் உள்ளவர்களுக்காக ஜெபிக்கணும், அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறோம், தேசத்துக்காக ஜெபிக்கணும்.
சபையினுடைய பிரைமரி மினிஸ்ட்ரி வந்து ஜெபம். அப்ப ஏன் இயேசு கிறிஸ்து வந்து அறை வீட்டுக்குள் போ பூட்டிக்கோன்றாரு? சபை என்பது ஜனங்கள் கூடி வந்து ஜெபிக்கும் பொழுது ஜெபிக்கிறதானே. நல்லா கவனிங்க, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒன்னு வந்து பிரேயர் ஃபார் பப்ளிக் பர்பசஸ், புரியுதா உங்களுக்கு? பொதுவான நோக்கங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம். இன்னொன்று தனிப்பட்ட ஜெபங்கள். ஜெப ஆலயத்துல நம்ம ரெண்டு பேரை குறித்து வாசிக்கிறோம், கரெக்டா? ஒருத்தன் வந்து தூரத்துல நின்று என்ன செஞ்சானா, மார்பில் அடித்து கொண்டு சொன்னானா, அப்பா நான் வந்து உம்மை நோக்கி முகத்தை தூக்கி உங்களை பார்க்கறது கூட நான் தகுதி இல்லை, நான் பாவி, நான் ஒன்றும் இல்லாதவன் சொல்லி அவனை என்ன செஞ்சானா, தாழ்த்தி ஜெபம் பண்ணானா. பரிசேயன் வந்தான், என்ன செய்யறான்? நியாயசாஸ்திரி வந்துட்டு என்ன சொல்றான்? நான் அவனை போல இல்லை, நான் யார்? நான் நீதிமான், நான் பரிசுத்தவான், நான் காணிக்கை கொடுக்கிறேன், நான் எல்லாம் செய்றேன். இப்ப என்ன பண்றான்? தன்னை உயர்த்துகிற ஜெபத்தை அந்த இடத்துல செய்யறான். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? புரியுதா? இந்த ஜெபத்தை தான் பப்ளிக் அரீனால செய்யாதன்னு ஆண்டவர் சொல்றார். காரணம் என்ன? நாம் தேவனோடு கொண்டிருக்கிற உறவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. நாலாவது காரியம், இதுதான் கடைசி, வாசிக்கலாம்.
உதயமாகிற போது செவ்வானமும் மந்தாரமுமாயிருக்கிறது, அதனால் இன்றைக்கு காற்றும் மழையும் உண்டாகும் என்று சொல்லுகிறீர்கள்.
ம் ஆ ஆ ஆ
மாயக்காரரே, வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா?
ஆ ஓகே. இப்ப மாயக்காரரே என்று யாரை சொல்கிறார் என்று சொன்னால், இயேசுவின் காலத்துல இருந்த பரிசேயர் சதுசேயரை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்றார். ஆனா அந்த ஆவி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு உலகத்துல, ரைட்? இவங்க யார் அப்படின்னு சொன்னா, இவங்க என்னத்துக்காக இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அவங்கள்ட்ட சொல்றாருன்னா, ஒன்னாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா தெரியும், அவங்க சொல்லப்பட்டிருக்குது. அவங்க இயேசு கிட்ட வந்து கேட்குறாங்க, நீர் உண்மையிலேயே தேவனால் அனுப்பப்பட்டவரானால் எங்களுக்கு என்ன செய்யும், ஒரு அடையாளத்தை செய்து காண்பியும். உடனே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மாயக்காரனே, நீ செவ்வானத்தை பார்த்தா நாள் இப்படி இருக்கும்னு சொல்ல உனக்கு தெரியுது, உண்மையிலே சொல்ல போனா நீ யாரு? பரிசேயர் சதுசேயர் யாரு? அவங்க தான் Bible ஸ்காலர்ஸ், பிரீச்சர்ஸ், டீச்சர்ஸ். என்ன செஞ்சிருக்கணும் அவங்க? அவங்க தான் வசனத்தை ஆராய்ந்து பார்த்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லியிருக்கணும், மெய்யாகவே இவர்தான் மேசியா, மெய்யாகவே இவர்தான் தேவனால் அனுப்பப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்டவர், மெய்யாகவே இவர்தான் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி வசனத்தை வாசித்து ஆராய்ந்தவன் என்ன செஞ்சிருக்கணும்? இஸ்ரவேலுக்கு அறிவித்திருக்கணும். ஆனா இவன் என்ன செஞ்சான்?
என்ன செஞ்சான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்டே வந்து எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும். எதுக்கு அடையாளம் காட்ட சொல்றான்? காட்டினா உடனே இயேசு கிறிஸ்துவை எங்கேயாச்சும் கவுண்டர் பண்ணி அவர் சொன்னதை பொய் என்று நிரூபிப்பதற்கு வாக்குவாதம் பண்ண முயற்சிப்பான். விளங்குதா? இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு பாருங்க, மத்தேயு 16:6.
இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார்.
ஓகே, இதுல என்ன ஜோக்குனா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேராத கூட்டம். பரிசேயரும் சதுசேயரும் யூஸ்வலாவே ஒன்று சேராத கூட்டம். ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்கு. நான் காட்டுறேன் உங்களுக்கு, Bible ஏ காட்டுறேன். அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள் எடுத்து வாசிங்களேன். Acts chapter 23 verses 7 and 8.
அவன் இப்படி சொன்னபோது பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று.
ஆ ஆ
கூட்டம் இரண்டாக பிரிந்தது.
ஆ
என்னத்தினால் என்றால், சதுசேயர் உயிர்த்தெழுதல் இல்லை என்றும் தேவதூதனும் ஆவியும் இல்லை என்றும் சொல்லுகிறார்கள்.
ஆ ஆ
பரிசேயரோ அவ்விரண்டும் உண்டென்று ஒப்புக்கொள்ளுகிறார்கள்.
சரி, இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்குவாங்க. ஆனா என்ன செய்வாங்களாம், இயேசு கிறிஸ்துட்ட மட்டும் வந்து பேசும்போது ஒன்னா கூட்டம் கூடி வந்துட்டு எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காண்பியும். அப்பதான் இயேசு சொல்றாரு, மாயக்காரனே. அப்படின்னா யார சொல்றாருன்னா, சிலர் சத்தியத்தை அறிந்திருப்பாங்க. They will know the word of God. பரிசேயன் சதுசேயன் வார்த்தையை அறியாதவன் அல்ல, வார்த்தையை அறிந்திருக்கிறவன். ஆனா என்ன பண்றான்? இயேசு கிறிஸ்து சொல்ற சத்தியத்தை நான் என்ன செய்யணும்? எதுக்கணும். இயேசு கிறிஸ்துவோடு கூட நான் வாக்குவாதம் செய்யணும். அவரை எப்படியாச்சும் நான் தாழ்த்தி காட்டணும் அப்படின்றதுக்காக என்ன செய்யறது? அவர்கிட்ட வந்து தேவையில்லாம வாக்குவாதமும் விதண்டாவாதமும் செய்கிறவன் தான் பரிசேயனும் சதுசேயனும். விளங்கிட்டீங்களா? அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றது, நம்ம கிறிஸ்தவ விசுவாசத்தை குறித்து வாக்குவாதம் செய்யாதீர்கள். யாரோடும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். காரணம் என்ன? இது வாக்குவாதத்துக்குரிய ஒன்று அல்ல, இது விசுவாசத்துக்குரிய ஒன்று. ஹல்லேலூயா.